இந்தோனேஷியாவின் காகபன் தீவு அருகே கடலில் தவறி விழுந்த கோப்ரோ கேமராவை மீட்டெடுக்க கடலில் குதித்த சீனாவைச் சேர்ந்த ஜாங் சியோஹான் என்ற 30 வயது பெண் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தார். அவர் கடலில் டைவடிப்பதில் அனுபவம் வாய்ந்தவர் என்றும் தொழில்முறை டைவிங் தகுதியை பெற்றவர் என்றும் கூறப்படுகிறது. பவளப்பாறைகள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை ரசிக்க சுற்றுலா பயணிகளுடன் ஸ்கூபா டைவிங்குக்கு சென்றபோது சுற்றுலா வழிகாட்டியின் எச்சரிக்கையை மீறி தனது கேமராவை மீட்க அவர் கடலில் குதித்ததாக கூறப்படுகிறது. கடலில் மூழ்கிய அவரை மீட்க முடியாத நிலையில் கடல் நீரோட்டத்தில் அடித்துச் செல்லப்பட்டு வேறொரு பகுதியில் 88 மீட்டர் ஆழத்தில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.